கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்டான்ஃபோர்டு என்ற பல்கலைக்கழகம் துவக்கப்பட்ட காலத்திலே கடுமையான நிதி நெருக்கடியை சந்தித்தார்கள். சில கல்லூரிகள், சில துறைகள் உருவாகி இருந்தன. மாணவர்கள் சேர்க்கையும் ஏராளமாக இருந்தது. ஆனால் நிதி பற்றாக்குறை இருந்தது. எனவே அப்போது பிரபலமாக விளங்கிய ஒரு இசையமைப்பாளரை அழைத்து ஒரு இசை கச்சேரியை நடத்துவோம், அதிலே வரும் வருமானத்தை இந்த பல்கலைக்கழக மேம்பாட்டிற்காக பயன்படுத்துவோம் என்று அந்த பெரிய இசையமைப்பாளரை அணுகினார்கள். அவருடைய மேனேஜர் இந்த இசையமைப்பாளரை வைத்து புரோகிராம் பண்ண வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் $2000 முன்பணமாக கொடுக்க வேண்டும், $10,000 சன்மானமாக கொடுக்க வேண்டும். ஆக $12,000 இருந்தால் நீங்கள் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்ய தேதி கேளுங்கள் என்று சொன்னார். இவர்களுக்கு மிகவும் கஷ்டமாய் போய்விட்டது. இவர்கள் கையிலே ஒரு $4,000 எடுத்துக்கொண்டு நேரடியாக அந்த இசையமைப்பாளரை போய் சந்தித்தார்கள். பிள்ளைகளுடைய படிப்புக்காக, அதை மேம்படுத்துவதற்காக நாங்கள் நிதி சேர்க்கிறோம். எங்கள்கிட்ட இப்பொழுது 4,000 தான் இருக்கிறது. ஆனால் இன்னும் 8,000 நிகழ்ச்சி முடிந்ததும் அந்த வசூலில் இருந்து உங்களுக்கு தந்து விடுவோம், எங்களை நம்புங்கள் என்று சொன்னார்கள். உடனே அவர் பார்த்துவிட்டு சரி இருக்கட்டும் என்று அந்த நிகழ்ச்சிக்கு சம்மதித்தார். அந்த குறிப்பிட்ட நாளிலே பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடந்தது. அதிக தொகையும் வசூலாகிவிட்டது. அந்த மீதம் அவருக்கு செலுத்த வேண்டிய $8,000 எடுத்துக்கொண்டு அவரிடத்தை சென்று மிகவும் நன்றி, எனவே உங்களுக்கு வாழ்த்துக்கள் என்று சொல்லி அந்த பணத்தை கொடுத்தார்கள். அவருடனே யோசித்துவிட்டு வந்திருக்கிற மாணவர்களையும் குழந்தைகளையும் பார்க்கும்போது இவர்களுக்கு நான் என்ன செய்தேன் என்ற உணர்வு எனக்கு வருகிறது. எனவே நீங்கள் அந்த $8,000 நன்கொடையாக எழுதி சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஒரு 20 வருடம் கழித்து தேசத்திலே ஒரு புயல் வந்தது. அப்பொழுது புயல் நிவாரண நிதி திரட்ட வேண்டும் என்பதற்காக அதே இசையமைப்பாளரை அரசாங்கம் நிதி திரட்டுவதற்காக பல இடங்களுக்கும் அனுப்பியது. அப்பொழுது இந்த ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்திலிருந்து அவரிடத்திலே வந்து, ஐயா, 20 வருடத்துக்கு முன்பாக நீங்கள் இங்கே கச்சேரி செய்தீர்கள், மீண்டும் இங்கே வாருங்கள், இந்த முறை நாங்கள் அதிகமாய் கொடுக்க விரும்புகிறோம், எங்களை நினைவிருக்கிறதா என்று சொல்லி கேட்டார்கள். அப்படியே அவர் வந்து பார்க்கும்போது அருமையான கட்டடங்கள், அருமையான துறைகள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டு மிகவும் பெரிதாக வளர்ந்திருந்தது. அப்பொழுது இவர்கள் அவருக்கான சன்மான தொகையை தாராளமாக கொடுக்கும் வல்லமை உள்ளவர்களாக இருந்தார்கள். அப்பொழுதும் அவர் சொன்னார், நீங்கள் அந்த பணத்தை மொத்தமாக அரசாங்கத்துக்கே செலுத்தி விடுங்கள்.
எனக்கு ஒவ்வொரு முறை இந்த யூனிவர்சிட்டிக்கு வரும்போதும் இங்க இருக்கிற மாணவர்களை பார்க்கும் போதும் இவர்கள் என்னிடத்திலிருந்து என்ன கற்றுக்கொள்ளுகிறார்கள், இவர்களுக்கு நான் என்ன செய்தேன் என்ற உணர்வு எனக்கு வருகிறது. இது புயல் நிவாரண நிதிக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறீர்கள், முழு தொகையும் அரசாங்கத்துக்கு செலுத்தி விடுங்கள் என்று சொன்னார். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம், உதார குணமுள்ள ஆத்மா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். பிரசங்கி 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். ஆம், வருங்கால தலைமுறையினருக்கு நாம் முன் உதாரணமாக இப்பொழுது என்ன செய்கிறோமோ அதன் பலனை தேசம் பெற்றுக்கொள்ளும், நாமும் பெற்றுக்கொள்கிறோம். கர்த்தருடைய கரத்திலிருந்து நன்மையானவைகளை பெற்றுக்கொள்கிறோம். அந்த நன்மைகளினால் சமுதாயமும் வருங்கால தலைமுறைகளும் பயன் பெறுவார்கள். அப்படிப்பட்ட உயர்வான சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.